அலர்ட்னஸ் டே ஒன்லயே நான் என்னுடைய ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம், நான் பல இடங்கள்ல சொல்லி மற்றவர்கள் அங்கீகரித்த ஒரு விஷயத்த சொல்றேன். ஒரு எல்ஐசி நிறுவனத்திற்கான ஒரு இந்தோனேஷியா மாநாட்டுக்கு போயிருந்தேன். இந்தோனேஷியால அவ்வளோ பேரும் சேர்ந்திருக்காங்க. மலேசியால நடக்குது அது. இந்தோனேஷியால இருந்து ஃபுல்லா வந்திருக்காங்க தமிழர்கள். அதுல ரெண்டாயிரம் பேர். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் நானு. நான் கண்டிங்ல நடக்குது. கண்டிங்ல வந்து இறங்கி நேரா உள்ள ஹால் உள்ள வந்து இந்த மாதிரி இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் இப்படி உட்காந்துருக்காங்க. நான் நேரா வந்து இங்க உட்காந்துட்டேன். I want to see the stage and audience ambience எப்படி இருக்குன்னு. ஏன்னா தமிழ் மக்கள்லாம் எனக்கு தெரியும், அங்கன்னா என்னன்னு தெரியாதுன்னு நான் நேரா ரூமுக்கு போல, இங்க வந்துட்டேன். நான் பயந்து போன ஒரு விஷயத்த சொல்றேன் குழந்தைகளை, உங்களுக்கு அந்த அனுபவங்கள் இருக்காது. நான் உலகம் சுற்றி கொண்டே இருப்பவள், அந்த அனுபவம் இருப்பதனால் சொல்லுகிறேன். முன்னால எனக்கு சீட் கொடுத்தாங்க, உட்காந்துட்டேன். ஒரு இவ்வளவுதான் இருப்பார் மேடம் அவர், இவ்வளவுதான், ஃபோர் ஃபீட் தான் இருப்பார். அவர் சைனாக்கார். அவர் பேர் கேட்டா எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. சிரிக்கக்கூடாது, ஏன்னா மொழி நமக்கு சாமி மாதிரி மொழி, யார் பேரும் உன்னதமானது தான். ஆனா அவர் பேர் கேட்டோன்னு நான் சிரிச்சிட்டேன். அவர் பேர் ஆ, பேரே ஆ. அவர் பேசுறாரு மார்க்கெட்டிங் மேடம், மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஸ்கிரீன் இருந்தது. அந்த ஸ்கிரீன்ல ஒரு காட்சி காட்டினார். திஸ் அவருக்கு இங்கிலீஷ் வரல, ஆனா அவர் இங்கிலீஷ் சூப்பரா பேசுறாரு. ஏன்னா அவர் தனக்கு தெரிலங்கிறதுலயே அவர் கொஞ்சம் கூட கவனம் செலுத்தல. ஆனா அவர் சொல்லிட்டார் எல்லாத்தையும். ஆனா எங்களுக்கெல்லாம் புரியுது, அவர் பேசுற தப்பு தப்பான இங்கிலீஷும் நமக்கு புரியுது. நான் ஆச்சரியமா பாக்குறேன், என்னடா இது மொழின்னு. ஆனா அவர் சொல்லிட்டாரு. அதுல அதை பார்த்த காட்சி தான் சூப்பர். முக்கிய பெண் ஆண்கள் ரெண்டு பேருக்கும் இந்த வயசுல இருக்கிறவங்க. ஒரு காட்டுவாசி, தலைமுடியெல்லாம் அப்படியே இருக்கு, ஒரு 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 கிழிஞ்ச ஒரு சட்டை ஒன்று போட்டிருக்காரு, ஒரு பேண்ட்டு தான் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். எல்லாம் அழுக்கா இருக்கு. ஒரு பேண்ட் மேல இருக்கு, ஒரு பேண்ட் கீழே இருக்கு, ரப்பர் செருப்பு போட்டிருக்காரு. நேரா வராரு, ஆனா சைனீஸ். நேரா போறாரு, தன்னுடைய போன் எடுத்து ஒரு இடத்துல இப்படி மாட்டுறாரு. இந்த ரப்பர் செருப்பு போட்டுட்டு வந்தாரு. சல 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 சலன்னு அந்த செடி இடத்த அப்படி காலால நகர்த்தினாருன்னா சுன்னு சத்தம். அதுல பார்த்தா நல்ல ஒரு நாக பாம்பு. என்ன பெரிய பாம்புங்க, அப்படி புள்ளி வச்ச பாம்பா நினைச்சா ஏ வந்துச்சுங்க. அது அவர் கொஞ்சம் பின்னால போயிட்டார். அப்படி வந்துட்டு அப்படி நின்னுச்சு. இவர் பின்னால போயிட்டு அப்படியே முன்னால வராருங்க. முன்னால வராரு, முன்னால கிட்ட கிட்ட வராரு. அந்த பாம்பு அப்படியே நிக்குது. அந்த பாம்பு என்ன தெரியுமா பண்ணுது?
இப்படி அசையுது. அவர்ல இன்னும் கிட்ட வராரு, அசைவு வேகப்படுத்துது. இன்னும் கிட்ட வராரு, இன்னும் அதிகப்படுத்துது. அதனுடைய நடுக்கம் கூடுதுங்க, நடுக்கம் கூடுதுங்க. இப்படியே வந்ததுங்க. அவர் என்ன பண்ணாரு, ஸ்ட்ரைட்டா வந்து அப்படியே வஜ்ராசனத்துல அப்படியே உட்கார்ந்தாரு பாருங்க. அது அப்படியே உட்காந்துட்டு தலை குனிஞ்சுதுங்க அவர் முன்னால. குனியுது. Natural wild snake. எனக்கு பாம்பே ஏண்டா பயப்படுற, போயிடுறா, அவமானப்படாத, பயப்படுற, அவமானப்படாத, ஓடி இருங்குது மனசு. கீழே குனிஞ்சி இப்படி நடுங்குதுங்க. உட்கார்ந்தவன் என்ன தெரியுமா பண்ணா, வஜ்ராசனத்துல உட்கார்ந்தவன் நேரா வந்துட்டு அது கீழே குனிஞ்சு இருக்கு, இவ்வளவு குனிஞ்சு இருக்கு. அது உச்சந்தலையில இங்க இந்த ரெண்டு இப்படி வந்திருக்குமே, அங்க முத்தமிட்டாங்க. அப்படி மேல வந்துட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் உட்காந்தான். அது நடுக்கிறத நிறுத்தலைங்க, நடுங்கிட்டே இருக்கு. இப்படி பின்னால உட்காந்தா இப்படியே இருந்தா அவன் பின்னால போக போக அது கொஞ்சம் அலர்ட் ஆச்சு. அலர்ட் ஆயிட்டு சுறு சுறுன்னு போயிருச்சுங்க. எழுந்து நின்று எல்லாரும் கை தட்டுறாங்க. அந்த ஆ சொன்னதுதான் எனக்கு கோவம் வந்துச்சு. That snake is a client. That man is a agent. That kiss called policy. அட பாவிகளா, அந்த பாம்பு கிளைண்ட்டு, இவர் ஏஜென்ட்டு, கொடுக்கப்பட்ட முத்தம் விற்கப்பட்ட பாலிசி. இப்படியா விற்கிறீங்க பாலிசிய? நான் எனக்கு தாங்கல பிள்ளைகளா. நேரா மேல வந்து அவர்கிட்ட, Mister ah, I am Doctor Parveen Sultana from India. I work for Madras University. I belongs to a language department. I did my P H D in language. So I am the motivational speaker for today. I would like to know the exact what happened in that jungle. Will you please spare me your another and the device, pen drive. Will you please spare me that pen drive? I will return it before five o'clock. Oh, sure, sure, you can take it, but please return it. Yes, sir. நேரா ரூம்க்கு போய் லேப்டாப்பை திறந்து அதை போட்டு, என்னதாண்டா நடந்தது பாம்பே உனக்கு, ஏன்டா இப்படி அடுத்தவன் முன்னால குனிஞ்சி முத்தங்கிற பேர்ல அவமானத்தை வாங்கிக்கிட்டு பாம்பு எனத்துக்கே ஒரு அவமானத்தை ஏற்படுத்தின நீ, என்னடா நடந்துச்சு உனக்கு நாகராஜான்னு போட்டு பாக்குறேன். ஒன்றும் இல்லைங்க, நாங்க எல்லாருமே பார்க்க தவறிய ஒரு விஷயம் அதான் டீச்சர் இன்னைக்கு குழந்தைகள் கிட்ட இருக்க வேணும்னு நான் சொல்றது. அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா? நடந்து வரும்போதே பாம்பு பாம்பு கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, அசைவுகளை கவனிக்கும்.
என்எல்பி படிச்சிருங்க, நியூரோ லிங்குவிஸ்டிக்கல் ப்ரோக்ராம். யார் எங்க பார்க்குறாங்களோ அவங்க மனநிலையை புரிஞ்சுக்கலாம். நான் படிச்சிருக்கேன் அதை. அவன் என்ன பண்றான், இந்த ரெண்டு விரல் இருக்குல்ல, இதை ஆட்டிக்கிட்டே வரான். அதை இப்படி பார்க்குது, நமக்கு நடுங்கிற மாதிரி தெரியுது. கிட்ட வர வர வேகமா இப்படி பார்க்குது. அவன் உக்காந்துட்டானா அது கீழே பார்க்குது, அது விரலா செய்யறத பார்க்குது, அவ்வளவுதான். நமக்கு நடுக்க மாதிரி தெரியுது. அது கவனத்தை விரல் கிட்ட திருப்பிட்டு அவன் முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான். வேர்ட்ஸ் இருக்குல்ல, அந்த வேர்ட்ஸை கொஞ்சம் கவனப்படுத்திக்கோ. இப்ப எல்லாருக்கிட்டையும் கேட்பல்ல நீ, ப்ளீஸ் அட்வைஸ். எத்தனை பேர் கேட்பீங்க அந்த வார்த்தையை? ப்ளீஸ் அட்வைஸ் கேட்பீங்க தானே? ஒரு புரியல ஒரு விஷயம் என்ன சொல்வீங்க? Please advice. மாத்தி சொல்லலாமா இன்னிலிருந்து? Have language skills. உங்களுடைய சப்ஜெக்ட் நாலேஜ்ல இருந்து நீங்க மேலே ஏறணும்னா have language skill. எப்படி கேட்கலான்னா, would you recommend moving ahead with option A or option B? Option சொல்லு. ஒருத்தங்கிட்ட கேட்டு பாரு, டீச்சர்ஸ் கிட்ட எல்லாம் இப்படி பேசி பாரு, உன்னுடைய லெவல் உயரும். இன்னொரு வேர்டு இருக்கு, please advise, how would you like me to move forward on this? முன்னால இருக்கிற ஆள் எவ்வளவு ப்ளீஸ் ஆயிடுவார் தெரியுமா? சில குழந்தைகளுக்கு பேச தெரியறதே இல்லை. ஸ்கூல் அப்படியா இருக்கும். மேம் மேம் எவ்வளவு நேரமா மேம் கூப்பிட்டுட்டே இருக்கிற மேம். எப்பவுமே பின்னால இருந்து கூப்பிடக்கூடாது டீச்சர்ஸை, முன்னால வந்து நின்று எக்ஸ்கியூஸ் கேட்கணும். இதெல்லாம் இந்த கரூர்ல சொல்லி கொடுத்துருவாங்க, சொல்றேன். Please let me know your preference, how should I move on this? ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா just ask politely like this, or else what has worked best in your experience when handling situations like this, madam? கேட்கறது இருக்குல்ல, ஒரு விஷயத்த சொல்றது இருக்குல்ல, என்னை வழிபடுத்துகின்ற சொற்களோடு நான் பயணம் செய்கிறேன். குழந்தைகளை நீங்கள் கவனமாக இருங்கள், கவனத்தை சிதறடிக்க அனுமதிக்காதீர்கள். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், கவனம் யார் மீது வைக்கிறீர்கள்? முக்கியமா இந்த நேரத்துல உங்களுக்கு second year, third year, final இயர்ல இருந்து கிடைக்கலாம், இல்ல ஏதோ உங்க பக்கத்துலயே உட்காந்து கிடைக்கலாம், இல்ல டீச்சர்ஸ்ல இருந்தோ யாரும் கிடைக்கலாம். யாரை பின்பற்றுகிறோம் என்பதிலே கவனம். டைம் போயிடுச்சுன்னா மறுபடியும் you cannot catch the time.
ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு முடிவு செய். எனக்கு தெரிஞ்சு டெத் போல்னு ஒண்ணு இருக்கு. என்ன இந்த டைம்ல போய் சொல்றீங்களா madam? Yes, death pole. Death போல்னா என்ன தெரியுமா? நீ உன்னுடைய கார்டன்லயோ இல்லைன்னா ஏதாவது ரோட்லயோ இல்ல ஒரு ஏதாவது ஒரு ஒரு ஈரமான பொருள் இருக்கிற இடத்துலயோ உனக்கு சில விஷயங்கள் கண்களுக்கு காட்சியாக தெரிந்திருக்கும். எறும்புகள் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கிறத பார்த்திருக்கிறியா? பூச்செடி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு ரவுண்ட் இருக்கும். அதுக்கு நீ எங்கன்னு புள்ளி பார்த்தனா அது எங்கேயும் ஒரு இடத்துல இறங்காது, வெறும் ரவுண்ட் மட்டுமே படிச்சிட்டு இருக்கும். அதை பற்றிய ஒரு ஆய்வு வந்திருக்கு. அந்த ஆய்வு என்ன சொல்லுது தெரியுமா? All these ants are in the death pole. அப்படின்னா என்னன்னு கேட்டா ஆச்சரியப்பட்டு போவேன் நான். இப்போ நான் உனக்கு சொல்ற விஷயத்துல லைனா போதா எறும்பு, உனக்கு பின்னால ஒண்ணு போதா? ஒரு எறும்பு பின்னால ஒரு சின்ன ஒரு கெமிக்கல் வாசனைய விட்டுட்டு போகும். அந்த வாசனையை பிடிச்சிட்டு தான் அடுத்த எறும்பு போய்கிட்டே இருக்கும். அதுல ஒரு எறும்பு மட்டும் என்ன பண்ணும், அந்த வாசனையை பிடிக்காம அந்த லைன்ல இருந்து தனியா போகும். அந்த லைன்ல இருந்து தனியா போகுதுல்ல, அது எங்க போகுதுன்னு அதுக்கே தெரியாது. பல எறும்புகள் என்ன பண்ணும், இது போகுதுல்ல இதுக்கு பின்னாலேயே போகும். இந்த எறும்பு என்ன பண்ணும், போய் ஒரு இடத்துல சுத்த ஆரம்பிக்கும். எல்லா எறும்பும் சுத்த ஆரம்பிக்கும். அந்த இருநூறு முந்நூறு ஆயிரம் ரெண்டாயிரம் எறும்பு பசியுடன் போகிற இடம் இல்லாமல் செத்து போகும். சட்டுன்னு ஒரு ஒருத்தங்களுக்கு பின்னால போயிடாத, நின்னு யோசி, இதுதானே என்னுடைய பாதை, இது ஏன் இப்படி போகுது? அதனால்தான் இப்படியே பார்த்துட்டு போக கூடாது, கொஞ்சம் இப்படி பார்க்கணும், இப்படியே இருக்கக்கூடாது, கொஞ்சம் இப்படி இருக்கணும். நீங்கெல்லாம் இப்படி இருக்கிற பிள்ளைங்கள், அதனால தான் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. இந்த அலர்ட்னஸ் டே ஒன்லயே நான் என்னுடைய ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம், நான் பல இடங்கள்ல சொல்லி மற்றவர்கள் அங்கீகரித்த ஒரு விஷயத்த சொல்றேன். ஒரு எல்ஐசி நிறுவனத்திற்கான ஒரு இந்தோனேஷியா மாநாட்டுக்கு போயிருந்தேன். இந்தோனேஷியால அவ்வளோ பேரும் சேர்ந்திருக்காங்க. மலேசியால நடக்குது அது. இந்தோனேஷியால இருந்து ஃபுல்லா வந்திருக்காங்க தமிழர்கள். அதுல ரெண்டாயிரம் பேர். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் நானு. நான் கண்டிங்ல நடக்குது. கண்டிங்ல வந்து இறங்கி நேரா உள்ள ஹால் உள்ள வந்து இந்த மாதிரி இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் இப்படி உட்காந்துருக்காங்க. நான் நேரா வந்து இங்க உட்காந்துட்டேன். I want to see the stage and audience ambience எப்படி இருக்குன்னு. ஏன்னா தமிழ் மக்கள்லாம் எனக்கு தெரியும், அங்கன்னா என்னன்னு தெரியாதுன்னு நான் நேரம் ரூமுக்கு போல, இங்க வந்துட்டேன்.
நான் பயந்து போன ஒரு விஷயத்த சொல்றேன் குழந்தைகளை, உங்களுக்கு அந்த அனுபவங்கள் இருக்காது. நான் உலகம் சுற்றி கொண்டே இருப்பவள், அந்த அனுபவம் இருப்பதனால் சொல்லுகிறேன். முன்னால எனக்கு சீட் கொடுத்தாங்க, உட்காந்துட்டேன். ஒரு இவ்வளவுதான் இருப்பார் மேடம் அவர், இவ்வளவுதான், ஃபோர் ஃபீட் தான் இருப்பார். அவர் சைனாக்கார். அவர் பேர் கேட்டா எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. சிரிக்கக்கூடாது, ஏன்னா மொழி நமக்கு சாமி மாதிரி மொழி, யார் பேரும் உன்னதமானது தான். ஆனா அவர் பேர் கேட்டோன்னு நான் சிரிச்சிட்டேன். அவர் பேர் ஆ, பேரே ஆ. அவர் பேசுறாரு மார்க்கெட்டிங் மேடம், மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஸ்கிரீன் இருந்தது. அந்த ஸ்கிரீன்ல ஒரு காட்சி காட்டினார். திஸ் அவருக்கு இங்கிலீஷ் வரல, ஆனா அவர் இங்கிலீஷ் சூப்பரா பேசுறாரு. ஏன்னா அவர் தனக்கு தெரிலங்கிறதுலயே அவர் கொஞ்சம் கூட கவனம் செலுத்தல. ஆனா அவர் சொல்லிட்டாரு எல்லாத்தையும். ஆனா எங்களுக்கெல்லாம் புரியுது, அவர் பேசுற தப்பு தப்பான இங்கிலீஷும் நமக்கு புரியுது. நான் ஆச்சரியமா பாக்குறேன், என்னடா இது மொழின்னு. ஆனா அவர் சொல்லிட்டாரு. அதுல அதை பார்த்த காட்சி தான் சூப்பர். முக்கிய பெண் ஆண்கள் ரெண்டு பேருக்கும் இந்த வயசுல இருக்கிறவங்க. ஒரு காட்டுவாசி, தலைமுடியெல்லாம் அப்படியே இருக்கு, ஒரு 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 கிழிஞ்ச ஒரு சட்டை ஒன்று போட்டிருக்காரு, ஒரு பேண்ட்டு தான் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். எல்லாம் அழுக்கா இருக்கு. ஒரு பேண்ட் மேல இருக்கு, ஒரு பேண்ட் கீழே இருக்கு, ரப்பர் செருப்பு போட்டிருக்காரு. நேரா வராரு, ஆனா சைனீஸ். நேரா போறாரு, தன்னுடைய போன் எடுத்து ஒரு இடத்துல இப்படி மாட்டுறாரு. இந்த ரப்பர் செருப்பு போட்டுட்டு வந்தாரு. சல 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 சலன்னு அந்த செடி இடத்த அப்படி காலால நகர்த்தினாருன்னா சுன்னு சத்தம். அதுல பார்த்தா நல்ல ஒரு நாக பாம்பு. என்ன பெரிய பாம்புங்க, அப்படி புள்ளி வச்ச பாம்பா நினைச்சா ஏ வந்துச்சுங்க. அது அவர் கொஞ்சம் பின்னால போயிட்டார். அப்படி வந்துட்டு அப்படி நின்னுச்சு. இவர் பின்னால போயிட்டு அப்படியே முன்னால வராருங்க. முன்னால வராரு, முன்னால கிட்ட கிட்ட வராரு. அந்த பாம்பு அப்படியே நிக்குது. அந்த பாம்பு என்ன தெரியுமா பண்ணுது? இப்படி அசையுது. அவர்ல இன்னும் கிட்ட வராரு, அசைவு வேகப்படுத்துது. இன்னும் கிட்ட வராரு, இன்னும் அதிகப்படுத்துது. அதனுடைய நடுக்கம் கூடுதுங்க, நடுக்கம் கூடுதுங்க. அப்படியே வந்ததுங்க. அவர் என்ன பண்ணாரு, ஸ்ட்ரைட்டா வந்து அப்படியே வஜ்ராசனத்துல அப்படியே உட்கார்ந்தாரு பாருங்க. அது அப்படியே உட்காந்துட்டு தலை குனிஞ்சுதுங்க அவர் முன்னால. குனியுது. Natural wild snake. எனக்கு பாம்பே ஏண்டா பயப்படுற, போயிடுறா, அவமானப்படாத, பயப்படுற, அவமானப்படாத, ஓடி இருங்குது மனசு. கீழே குனிஞ்சி இப்படி நடுக்குதுங்க. உட்கார்ந்து என்ன தெரியுமா பண்ணா, வஜ்ராசனத்துல உட்காந்து நேரா வந்துட்டு அது கீழே குனிஞ்சிருக்கு, இவ்வளவு குனிஞ்சிருக்கு. அது உச்சந்தலையில இங்க இந்த ரெண்டு இப்படி வந்திருக்குமே, அங்க முத்தமிட்டாங்க. அப்படி மேல வந்துட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் உட்காந்தான். அது நடுக்கிறத நிறுத்தலைங்க, நடுங்கிட்டே இருக்கு. இப்படி பின்னால உட்காந்தான், இப்படியே இருந்தா அவன் பின்னால போக போக அது கொஞ்சம் அலர்ட் ஆச்சு. அலர்ட் ஆயிட்டு சுறு சுறுன்னு போயிருச்சுங்க. எழுந்து நின்று எல்லாரும் கை தட்டுறாங்க. அந்த ஆ சொன்னதுதான் எனக்கு கோவம் வந்துச்சு. That snake is a client. That man is a agent. That kiss called policy. அட பாவிகளா, அந்த பாம்பு கிளைண்ட்டு, இவர் ஏஜென்ட்டு, கொடுக்கப்பட்ட முத்தம் விற்கப்பட்ட பாலிசி. இப்படியா விற்கிறீங்க பாலிசிய? நான் எனக்கு தாங்கல பிள்ளைகளா. நேரா மேல வந்து அவர்கிட்ட, Mister ah, I am Doctor Parveen Sultana from India. I work for Madras University. I belongs to a language department. I did my P H D in language. So I am the motivational speaker for today. I would like to know the exact what happened in that jungle. Will you please spare me your another and the device, pen drive. Will you please spare me that pen drive? I will return it before five o'clock. Oh, sure, sure, you can take it, but please return it. Yes, sir. நேரா ரூம்க்கு போய் லேப்டாப்பை திறந்து அதை போட்டு, என்னதாண்டா நடந்தது பாம்பே உனக்கு, ஏன்டா இப்படி அடுத்தவன் முன்னால குனிஞ்சி முத்தங்கிற பேர்ல அவமானத்தை வாங்கிக்கிட்டு பாம்பு எனத்துக்கே ஒரு அவமானத்தை ஏற்படுத்தின நீ, என்னடா நடந்துச்சு உனக்கு நாகராஜான்னு போட்டு பாக்குறேன். ஒன்றும் இல்லைங்க, நாங்க எல்லாருமே பார்க்க தவறிய ஒரு விஷயம் அதான் டீச்சர் இன்னைக்கு குழந்தைகள் கிட்ட இருக்க வேணும்னு நான் சொல்றது. அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா? நடந்து வரும்போதே பாம்பு பாம்பு கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, அசைவுகளை கவனிக்கும். என்எல்பி படிச்சிருங்க, நியூரோ லிங்குவிஸ்டிக்கல் ப்ரோக்ராம். யார் எங்க பாக்குறாங்களோ அவங்க மனநிலையை புரிஞ்சுக்கலாம். நான் படிச்சிருக்கேன் அதை. அவன் என்ன பண்றான், இந்த ரெண்டு விரல் இருக்குல்ல, இதை ஆட்டிக்கிட்டே வரான். அதை இப்படி பாக்குது, நமக்கு நடுங்கிற மாதிரி தெரியுது. கிட்ட வர வர வேகமா இப்படி பாக்குது. அவன் உக்காந்துட்டானா அது கீழே பாக்குது, அது விரலா செய்யறத பாக்குது, அவ்வளவுதான். நமக்கு நடுக்க மாதிரி தெரியுது. அது கவனத்தை விரல் கிட்ட திருப்பிட்டு அவன் முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான். நம்ம எல்லாம் அப்படித்தான் ஏமாற்றுகிறார்கள்.
நம் கவனத்தை சிதறடித்து நம்மை ஜெயித்து விட்டு நாம் அவர்களிடத்தில் தோற்று போனோம் என்று வரலாறு எழுதுகிறார்கள். கவனத்தோடு இருங்கள் குழந்தைகள். Stay away from distraction. நான் திரும்பவும் சொல்லுகிறேன், டிஸ்ட்ராக்ஷன் கிட்ட மட்டும் நீங்க சிக்கிக் கொள்ளாதீர்கள். கவனச்சிதறல் எது நடந்தாலும் stay alert with your goal. Pass பண்ணணும், பி டிகிரியை கிளியர் பண்ணணும், லாங்குவேஜ்ல நல்ல ஆளுமையோடு இருக்கணும், சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கணும். நான் இன்னைக்கு சொல்றேன், ஒரு லெட்டர் ரெண்டு லெட்டர் இல்ல, இந்த காலேஜை விட்டு வெளியே போகுது மினிமம் பத்து கால் லெட்டர் வச்சுக்கிட்டு எந்த கம்பெனிக்கு போகணும் நீ முடிவு பண்ணணும். உன்னை யாரும் வந்து நீ இந்த கம்பெனிக்கு வான்னு முடிவு பண்ணக்கூடாது. நான் என் மீட்டிங் அப்படிதான் முடிவு பண்றேன். நான் இங்க போவேன் இங்க போக மாட்டேன்னு நான் தான் முடிவு பண்றேன். நீங்கள் முடிவு செய்யுங்கள். பத்து நெறிகள் உங்களுக்கானது. ஒன்று, வெற்றி பெறும்போது யாரிடத்திலும் பேசாதே. Don't talk when you are nearing your victory. வாயை மூடிக்கொண்டிரு. Shut your mouth. உன் திட்டங்களை குறித்து யாரிடத்திலும் பேசாதே. நிறைவான முடிவுக்காக காத்திரு. நீ சொல்றதுக்குள்ள இன்னொருத்தன் அதே ப்ராஜெக்டை கொடுத்துருவான். Stay alert. உன் மகிழ்ச்சியை கொண்டாடும் இதயம் பலரிடத்தில் இல்லை. Stay calm. நீ அனைவருக்கும் எதை தருகிறாயோ அதையே திரும்பி அவர்களிடமிருந்து எதிர்பார்க்காத. நான் உனக்கு நேத்து ரெண்டு இட்லி கொடுத்தேன்ல, இன்னைக்கு நான் பசியோட இருக்கிறேன், நீ கொடு. நீ கொடுத்தா முடிஞ்சு போச்சு. ஒவ்வொரு நாள் கண் விழிக்கும் போதும் நேற்றைய தினத்தை விட சிறந்த வேலை ஒன்று இன்றைக்காக உனக்கு இந்த கல்லூரியில் காத்திருக்கும். Grab it. உன்னிடம் இருப்பதற்கு நீ நன்றி சொல்ல இல்லை என்றால் நீ விரும்புகின்ற இன்னொன்று உன்னை வந்து சேராது. Have gratitude. சில நேரங்களில் நீ எதை மிகவும் விரும்புகிறாயோ அது உன்னை கடந்து போகும். கடந்து போக அனுமதி. அம்மா சொல்கிறேன், சில காரணங்களுக்காக வாழ்க்கையில் சிலர் இணைவார்கள். உன் மீது இயற்கையும் இறைவனும் பிரபஞ்சமும் வைத்திருக்கக்கூடிய பேரன்பினால் அவர்கள் உன்னை விட்டு விலகுவார்கள். Say thanks to the closed doors. விலை பட்டியலை கவலைப்படாமல் பொருட்கள் வாங்க விரும்பினால் கடிகாரத்தை பார்க்காமல் பணி செய். ரொம்ப முக்கியம் இந்த வார்த்தை. வாழ்க்கையில் நீ சில இலக்குகளை அடைவதற்கு கவனம் கொண்டால் சில நண்பர்களை இழக்க நேரிடும். வாழ்க்கை சுலபமானதல்ல, வாழ்க்கை உறுதியானது. உறுதியுடன் போ. நண்பர்களுக்காக என்று எதையும் இழக்காதே. நீ வெற்றி பெற்ற பிறகு யாரெல்லாம் நீ இழந்து போகிறாய் என்று நினைக்கிறாயோ அவர்கள் வாழ்க்கையில் துன்பப்படுகின்ற பொழுது அவர்களையும் சேர்த்து எழுப்பக்கூடிய வல்லமையை உன் வெற்றிகள் உனக்கு தரும். சிறகை விரி.
எழு, பற. நானும் உன்னை போல்தான் சிறகை விரித்து பறந்து கொண்டிருக்கிறேன். வானம் காத்திருக்கிறது. இன்னும் சில ஆண்டுகள் தான். வா, சேர்ந்து பறப்போம்.
மரமானம் மாண்ட வழுச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு முயூவ விளக்க உரை.
வணக்கம்.
வீரம், மானம், சிறந்த வழியில் நடக்கும் நடக்கை, தலைவரால் நம்பித் தெளியப்படுதல் ஆகிய இந்த நான்கு பண்புகளும் படைக்கு சிறந்தவையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம், மானம், நல்ல வழியில் நடத்தல், அரசின நம்பிக்கைக்கு உரியது ஆதல் எனும் நான்கும் படைக்கு காவல் அரண்களாகும். கலைஞர் விளக்க உரை. வீரம், மான உணர்வு, முன்னோர் சென்ற வழி நடத்தல், தலைவரின் நம்பிக்கையைப் பெறுதல் ஆகிய நான்கும் படையை பாதுகாக்கும் பண்புகளாகும். மரமானம் மாண்ட வழுச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு முயூவ விளக்க உரை. வீரம், மானம், சிறந்த வழியில் நடக்கும் நடக்கை, தலைவரால் நம்பித் தெளியப்படுதல் ஆகிய இந்த நான்கு பண்புகளும் படைக்கு சிறந்தவையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம், மானம், நல்ல வழியில் நடத்தல், அரசின நம்பிக்கைக்கு உரியது ஆதல் எனும் நான்கும் படைக்கு காவல் அரண்களாகும். கலைஞர் விளக்க உரை. வீரம், மான உணர்வு, முன்னோர் சென்ற வழி நடத்தல், தலைவரின் நம்பிக்கையைப் பெறுதல் ஆகிய நான்கும் படையை பாதுகாக்கும் பண்புகளாகும். மரமானம் மாண்ட வழுச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு முயூவ விளக்க உரை. வீரம், மானம், சிறந்த வழியில் நடக்கும் நடக்கை, தலைவரால் நம்பித் தெளியப்படுதல் ஆகிய இந்த நான்கு பண்புகளும் படைக்கு சிறந்தவையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம், மானம், நல்ல வழியில் நடத்தல், அரசின நம்பிக்கைக்கு உரியது ஆதல் எனும் நான்கும் படைக்கு காவல் அரண்களாகும். கலைஞர் விளக்க உரை. வீரம், மான உணர்வு, முன்னோர் சென்ற வழி நடத்தல், தலைவரின் நம்பிக்கையைப் பெறுதல் ஆகிய நான்கும் படையை பாதுகாக்கும் பண்புகளாகும். மரமானம் மாண்ட வழுச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு முயூவ விளக்க உரை. வீரம், மானம், சிறந்த வழியில் நடக்கும் நடக்கை, தலைவரால் நம்பித் தெளியப்படுதல் ஆகிய இந்த நான்கு பண்புகளும் படைக்கு சிறந்தவையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம், மானம், நல்ல வழியில் நடத்தல், அரசின நம்பிக்கைக்கு உரியது ஆதல் எனும் நான்கும் படைக்கு காவல் அரண்களாகும். கலைஞர் விளக்க உரை. வீரம், மான உணர்வு, முன்னோர் சென்ற வழி நடத்தல், தலைவரின் நம்பிக்கையைப் பெறுதல் ஆகிய நான்கும் படையை பாதுகாக்கும் பண்புகளாகும். மரமானம் மாண்ட வழுச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு முயூவ விளக்க உரை. வீரம், மானம், சிறந்த வழியில் நடக்கும் நடக்கை, தலைவரால் நம்பித் தெளியப்படுதல் ஆகிய இந்த நான்கு பண்புகளும் படைக்கு சிறந்தவையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம், மானம், நல்ல வழியில் நடத்தல், அரசின நம்பிக்கைக்கு உரியது ஆதல் எனும் நான்கும் படைக்கு காவல் அரண்களாகும்.
கலைஞர் விளக்க உரை. வீரம், மான உணர்வு, முன்னோர் சென்ற வழி நடத்தல், தலைவரின் நம்பிக்கையைப் பெறுதல் ஆகிய நான்கும் படையை பாதுகாக்கும் பண்புகளாகும். மரமானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு முயூவ விளக்க உரை. வீரம், மானம், சிறந்த வழியில் நடக்கும் நடக்கை, தலைவரால் நம்பித் தெளியப்படுதல் ஆகிய இந்த நான்கு பண்புகளும் படைக்கு சிறந்தவையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம், மானம், நல்ல வழியில் நடத்தல், அரசின நம்பிக்கைக்கு உரியது ஆதல் எனும் நான்கும் படைக்கு காவல் அறங்களாகும். கலைஞர் விளக்க உரை. வீரம், மான உணர்வு, முன்னோர் சென்ற வழி நடத்தல், தலைவரின் நம்பிக்கையைப் பெறுதல் ஆகிய நான்கும் படையை பாதுகாக்கும் பண்புகளாகும். மரமானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு முயூவ விளக்க உரை. வீரம், மானம், சிறந்த வழியில் நடக்கும் நடக்கை, தலைவரால் நம்பித் தெளியப்படுதல் ஆகிய இந்த நான்கு பண்புகளும் படைக்கு சிறந்தவையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம், மானம், நல்ல வழியில் நடத்தல், அரசின நம்பிக்கைக்கு உரியது ஆதல் எனும் நான்கும் படைக்கு காவல் அறங்களாகும். கலைஞர் விளக்க உரை. வீரம், மான உணர்வு, முன்னோர் சென்ற வழி நடத்தல், தலைவரின் நம்பிக்கையைப் பெறுதல் ஆகிய நான்கும் படையை பாதுகாக்கும் பண்புகளாகும். மரமானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு முயூவ விளக்க உரை. வீரம், மானம், சிறந்த வழியில் நடக்கும் நடக்கை, தலைவரால் நம்பித் தெளியப்படுதல் ஆகிய இந்த நான்கு பண்புகளும் படைக்கு சிறந்தவையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம், மானம், நல்ல வழியில் நடத்தல், அரசின நம்பிக்கைக்கு உரியது ஆதல் எனும் நான்கும் படைக்கு காவல் அறங்களாகும். கலைஞர் விளக்க உரை. வீரம், மான உணர்வு, முன்னோர் சென்ற வழி நடத்தல், தலைவரின் நம்பிக்கையைப் பெறுதல் ஆகிய நான்கும் படையை பாதுகாக்கும் பண்புகளாகும். மரமானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு முயூவ விளக்க உரை. வீரம், மானம், சிறந்த வழியில் நடக்கும் நடக்கை, தலைவரால் நம்பித் தெளியப்படுதல் ஆகிய இந்த நான்கு பண்புகளும் படைக்கு சிறந்தவையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம், மானம், நல்ல வழியில் நடத்தல், அரசின நம்பிக்கைக்கு உரியது ஆதல் எனும் நான்கும் படைக்கு காவல் அறங்களாகும். கலைஞர் விளக்க உரை. வீரம், மான உணர்வு, முன்னோர் சென்ற வழி நடத்தல், தலைவரின் நம்பிக்கையைப் பெறுதல் ஆகிய நான்கும் படையை பாதுகாக்கும் பண்புகளாகும். மரமானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு முயூவ விளக்க உரை. வீரம், மானம், சிறந்த வழியில் நடக்கும் நடக்கை, தலைவரால் நம்பித் தெளியப்படுதல் ஆகிய இந்த நான்கு பண்புகளும் படைக்கு சிறந்தவையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வீரம், மானம், நல்ல வழியில் நடத்தல், அரசின நம்பிக்கைக்கு உரியது ஆதல் எனும் நான்கும் படைக்கு காவல் அறங்களாகும்.
கலைஞர் விளக்க உரை. வீரம், மான உணர்வு, முன்னோர் சென்ற வழி நடத்தல், தலைவனின் நம்பிக்கையைப் பெறுதல் ஆகிய நான்கும் படையை பாதுகாக்கும் பண்புகளாகும்.